மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்முடன் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி சாரோட 50வது வருட ஆனிவர்சரி, அதாவது அவர் வந்து திரையுலகுக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. அதை எப்படியாவது வந்து பெரிய அளவில் கொண்டாடணும்னு ஒரு பக்கம் தயாரிப்பாளர்கள் சங்கங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூலியை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குது. இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி, படத்துடைய லென்த்து பற்றி நிறைய விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. என்ன அப்டேட் சார் லைனாக வந்துட்டு இருக்கு? இப்போ ரஜினி சார் என்ன முடிவு எடுத்திருக்காரு? பயோபிக் வேறு சீரியஸாக எழுதிக்கிட்டு இருக்காரு. யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப போயிட்டு இருக்குல்ல சார்.
சார், திரையுலகத்துக்கு வந்து 50 வருட விழா 1975 ஆகஸ்ட் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அபூர்வராகங்கள். இப்போது 2025 ஆகஸ்ட் 14 ரிலீஸ் Coolie. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற படம். இந்த 50வது வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. ரஜினி சாருடைய வந்து திரையுலகத்தில் ஹீரோவாகவே பண்ணிகிட்ருக்கார், கதாநாயகனாகவே பண்ணிகிட்ருக்கார். அது எந்த நடிகர்களுக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம கருதலாம். ஒன்று அவருடைய நண்பர் கமல்ஹாசனுக்கும் இவருக்கும் மட்டும்தான் இருக்குது. இந்த 50வது வருட விழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த விழாவை ஏற்படுத்தணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய நடிகர் சங்கமும் சரி, பல சங்கங்கள், திரையுலக சங்கங்கள், இதற்கு தவிர கலைப்புலி தானு the super star ஒரு பட்டத்தை கொடுத்தவர் அவர் தான். பட் அவர் ஒரு விழா பண்ணலான்னு ஒரு ஏற்பாடு ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ். பட் இது எதுவுமே வந்து ரஜினி சார் இப்போதைக்கு வேண்டாம், அது ஒரு பெரிய விழாவை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம என்ன பெரிய ஒரு சாதனையை பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து. பட் என்னென்னா இதை வந்து ரசிகர்கள் மத்தியில் 50வது விழா பிரம்மாண்டம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு லீடு போயிட்டா கூட தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்லேருந்துலாம் நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு பிளேஸே சென்னையில் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியல் மாநாடோட பெரிய அளவில் இருக்கும். அதனால் ரஜினி சார் வந்து அந்தளவுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. பட் இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து கூலியினுடைய ஆடியோ லான்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த விழாவையே 50வது விழாவாகவும் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். இதற்குரிய அந்த ஏற்பாடு ரஜினி சார்கிட்ட சொல்லியாச்சு. அவருடைய நண்பர்கள் பல நடிகர்கள் இருக்காங்க, அரசியல் பிரமுகர்கள். ஸோ அவங்க கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் அழைப்புகள் வந்து ஒருத்தருக்காக பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த விழா வந்து கிட்டத்தட்ட அவருடைய 50வது வருட சாதனை விழாவாக தான் நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலக அளவில் நம்முடைய தமிழ் திரையுலகத்தை உலக திரையரங்குக்கு போய் கொண்டு சேர்த்தவர். அந்த பெருமை ரஜினி சாருக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா தமிழ் திரையுலகம் நம்ம தமிழ்நாடு தென்னிந்தியா விட்டு பாலிவுட்டு கூட போகல. பட் அதையும் தாண்டி நம்ம வெளிநாடுகளில் போய் மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கார். இது தமிழ் திரையுலகத்திற்கு அவர் பண்ண பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன். நான் அதை
தமிழில் வெளியான முதல் சைனா ஜப்பான் திரைப்படம் முத்துல சார்.
எஸ் முத்து ஜப்பானில் ஒரு கலை கலைச்சு எல்லாருக்கும் தெரியாது. ஸோ அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ Japan, Singapore, Malaysia and UK, யூஎஸ்ஏன்னு போனதை தவிர இப்போ பல நாடுகளுக்கு இப்போ வரப்போகுது Coolie படம். அந்த பெருமை அந்த தமிழ் திரையுலகுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிறதா நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். நான் அதை மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர்.
இப்போ வந்து இந்த படம் வந்து ஆனிவர்சரியை வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்டிங்கை கொடுத்துருக்காங்க, இது வெறும் ஆடியோ லான்ச் மட்டும் கிடையாது, அதுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டிலோட முடிச்சிருந்தாங்க. அந்த கிரவுண்டில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த ஸ்டார் அப்படியே வர்றதையும் பார்த்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க சார் இந்த கூலியோடைய ஆடியோ லான்ச்? இது வெறும் ஆடியோ லான்ச் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களே.
இல்லை அதை மிக பிரம்மாண்டமான அளவில் ஏற்பாடு பண்ணுறது தான் இண்டோர் நேரு ஸ்டேடியத்தை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இண்டோர் அதாவது நேருவில் அவுடோர் ஸ்டேடியம் தான் முதல் பிளான் பண்ணாங்க. ஒருவேளை சாயங்காலத்தில் மழை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ திடீர்னு மழை வந்தோன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் இண்டோருக்குள்ளேயே பிளான் பண்ணுறாங்க. நிறைய விவிஐபிஸ்லாம் நிறைய பேர் ரஜினியை வந்து புகழ்ந்து பேசுகிறதுக்காக வர்றாங்க அவருடைய சாதனையில். ஏன்னா ரஜினி சார் வந்து எப்போவுமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், அவர் வந்து ஒரு திறந்த புத்தகம் மாதிரி, நான் இது இது பண்ணேன் இது இது பண்ணேன்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர், எந்த நடிகர்களுமே சொல்லாத ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா பயோகிராஃபி எழுதுறது கூட பார்த்தீங்கன்னா நிறைய உண்மையான விஷயங்களை அவர் எழுதுவார் அவரை. ஸோ அதில் அதனால் இந்த விழா வந்து பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா இப்படி சங்கர் படம் எப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க பிரம்மாண்டம்னு, அது மாதிரி. ஸோ சன் பிக்சர்ஸ் மிகப்பெரிய அளவில் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேரு இண்டஸ்ட்ரியத்தில் மட்டும்தான் நடக்குது.
ஓகே சார், இப்போது coolie திரைப்படத்தை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 50 நொடி அந்த அளவுக்கு கட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. திரும்ப அது ரீசென்சார் ஆகுதுன்னாங்க. ட்ரெய்லரை வந்து கட் பண்ணி சென்சாருக்கு அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூலியை பற்றி அடுத்தடுத்த தகவல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கேன் சார்.
அதான் இப்போ லோகேஷ் வந்து ஃபுல் ப்ரொமோஷன் இறங்கிட்டார் சார். அந்த படத்தினுடைய ரொம்ப ஹைலைட்டான விஷயங்கள் நிறைய சேனல் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு வேண்டிய ஹைப் என்ன கொடுக்கணுமோ கொடுக்குறாரு. நான் இது ரஜினி சார் படம், ரஜினி ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் எது அவர்கிட்ட பிடிக்குமோ அதான் இந்த படத்தில் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது மாதிரி 2 hours 50 minutes உள்ள டியூரேஷனை கொஞ்சம் வந்து ஷார்ப் பண்ணி கொண்டு போகலாங்கிறதையும் அவங்க பிளான் பண்ணுறாங்க. இதில் ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஷார்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ட்ரெய்லர் கட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க. இப்போ புதுசாக சில ஷார்ட்ஸ்லாம் எடுக்கிறாங்க, எடுத்து அதுக்கு வேண்டிய கட்ஸு போய்கிட்டு இருக்கு இப்போ. அது வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்றைக்கி ட்ரெய்லர் வித் ஆடியோ லான்ச் ரெண்டும் ஒன்றா நடக்குது அதை. ஸோ இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா, ஜெயிலரில் எப்படி நம்ம இன்ட்ரோல் பிளாக் வந்து தெறிக்க விட்டாரோ, coolie படத்தில் ஒரு இன்ட்ரோல் பிளாக் முடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு கிளிம்ஸ் ஒன்று விட்டாங்க பார்த்தீங்களா, டீசர் ஒன்று ஃபஸ்ட்டு, அதுதான் படத்தோட இன்ட்ரோல் பிளாக். ஸோ ஒரு மாஸாக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. Rajini sir full and full படம் பார்த்துட்டு ரொம்ப நல்ல ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. எவ்ரி திங் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பிடிச்ச ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு லோகேஷ் சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் வந்து நிறைய நம்மளோட சோசியல் மீடியாவில் பேசப்பட்டிருக்கிறது வந்து என்னென்னா, 1000 கோடியே இதை தாண்டும் தாண்டும் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ நான் என்ன ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா, 1000 கோடியே நீ கணக்கு பண்ணுறீங்க, 1500 கோடி சொல்லக்கூடாது, 2000 கோடி சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணேன். இதே தான் லோகேஷும் சொல்கிறார் இப்போ. பட் நம்பர் டிஜிட்டில் ஏன் நீங்கள் போகிறீங்க, அதையும் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். பட் ஒரு நல்ல படம் ரஜினி சாருடைய அவரை வந்து எந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணணுமோ அந்தளவுக்கு நான் யூஸ் பண்ணி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் ஆணித்தரமாக சொல்கிறார். மாற்றத்தை இல்லை, கூலியினுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்த படம் பெரும்பாலும் இரவு காட்சிகள் தான் அதிகமாக எடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அவங்களுடைய ஸ்டைலே அதான் சார். அவருடைய மேக்கிங் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட்லேயே டோன் இருக்கும் உங்களுக்கு அதை. ஸோ பகலில் பண்ணுறத விட நைட்டில் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி, அதாவது நம்மளுடைய டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் தான் அந்த மேக்கிங் ஸ்டைலை கொண்டு வந்தாங்க. ராத்திரி தான் ஃபுல்லாக ஷூட் பண்ணாங்க, பகலில் பண்ண மாட்டாங்க. அதனுடைய பேட்டர்ன்லாம் இப்போ லோகேஷ் வந்து பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க கூப்பிட்ட லொக்கேஷனுக்கு எல்லாம் நேரடியாக போயிருக்கார். டைம் பார்க்கல. அவர் வந்து நைட்டு கூட பண்ண முடியுமா அப்படின்னு லோகேஷோடைய ஒரு இதில் வந்து ரொம்ப யோசிச்சிருக்காங்க. நான் ராத்திரியெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 4 படம் ஷூட் பண்ணியிருக்கேன், நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பண்ணுங்கன்னு ரஜினி சார் சொன்ன விஷயம். ஸோ அதன் பேசிக்கில் வந்து ஸோ ராத்திரி ஷூட்டிங் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி படம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க பல லொக்கேஷன்ஸ். இதில் வந்து லைவ் லொக்கேஷன் தான் நிறையா போயிருக்கார் லோகேஷ் சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா க்ரீன் மேட்டை வச்சு நிறையா பண்ணிடுவாங்க. நம்ம சார் ரஜினி சார் பண்ண அந்த கோச்சடையான்னு படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீன் மேட்டில் பண்ண படம் தான். பட் இதை க்ரீன் மேட்டில் பண்ணலான்னு கூட சொல்லும் கூட ரஜினி சார் வேணான்ட்டாரான். நீங்கள் லைவாக போனால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் லைவ் லொக்கேஷன் எங்கேனாலும் போங்கண்ணா. அப்போது சென்னையில் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. இதை தவிர ஃபுல்லாக ஹைதராபாத்தில் நிறையா பண்ணியிருக்காங்க. தாய்லாந்தில் நிறையா ஷார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க சார். அந்த ஹார்பர் ஸ்டைலும் சரி, இந்த ஹோட்டலுடைய 5 ஸ்டார் ஹோட்டலில் போகிறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்தில் வந்து பியூட்டிஃபுல்லாக ரொம்ப எக்ஸலண்ட்டாக லொக்கேஷன் செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ ரஜினி சாருடைய ஃபுல் எஃபர்ட் வந்து இதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க.
தொடர்ந்து 45 நாட்கள் முழுக்கவே இரவு காட்சிகள், நைட்டு 2 மணி வரைக்கும் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இன்டென்சிட்டிவான காட்சிகளா சார்?
கண்டிப்பாக சார், சீனுக்கு தேவை இல்லையா? நீங்கள் கதைக்களம் வந்து நைட் எஃபெக்ட் போகும்போது நைட் எஃபெக்டை தான் க்ரியேட் பண்ணுவாங்க. அது நீங்கள் வந்து க்ரீன் மேட்டு போட்டு கூட பண்ணலாம் நம்ம. பட் இவர் லைவில் தான் பண்ணணும்னு ஐடியா பண்ணுறாங்க. இந்த பனி, ஸோ இந்த ஓப்பன் ஸ்பேஸ், அப்புறம் வீடு, இந்த ஸ்டார் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்டில் டோட்டலாக ட்ராவல் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டோனே வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவருடைய ஃபஸ்ட்டு படத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் வந்து ஒரு சாம்பல் டோன் கொடுத்து ரெட்டிஷ் ஒன்று கொடுத்து பண்ணதுனால தான் ரொம்ப லைக் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறார் அந்த விஷயத்தை. ஸோ அந்த டோன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நைட் எஃபெக்டில் எப்பயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த ஒரு த்ரில்லிங் எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு அதை. பட் இதுக்கு வந்து 45 நாள் தேவைப்பட்டது, அதை லோகேஷ் பண்ணுறாரு. அதற்கு வந்து Rajini sir full and full வந்து அந்த 45 நாள் நைட் எஃபெக்டில் ஷூட் பண்ணியிருக்கார். இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இது
இந்த படம் வந்து இப்போ வெளியாகிறதுக்கு போது வந்து வார் 2 திரைப்படமும் வெளியாகுது ஆக்சுவலாக. ஸோ இந்த 2 திரைப்படங்களும் வெளியாகும் போது இது ஒரு மோதல் போக்காக இருக்குமா, இல்லை வந்து நார்த் சைடு ஆந்திரா சைட்லலாம் எந்த படத்துக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது சார்?
இல்லை, அப்படி நம்ம எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. கம்பேரிசனே தேவையில்லை சார். அது ஹிந்தி படம் அது பண்ணுறாங்க, நம்ம தமிழ் படம் இது வந்து உலக நாடு அளவுக்கு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது coolie படம் பார்த்தீங்கன்னா. ஸோ ரஜினி சாருடைய அந்த ஒரு மாஸ், அந்த ஒரு என்ட்ரியே வந்து வேறு ஸ்டைல். நீங்கள் அதை இதையும் கம்பேர் பண்ணவே வேணாம். இதற்கு உள்ள ஆடியன்ஸ் ரசிகர்கள் இந்த படம் எந்த அளவுக்கு கொண்டு ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகிறது ரெடியாக இருக்காங்க. இதை அல்ல வாரும் இதுவும் மோதலா, ஸோ இது காம்படிஷனா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரஜினி சார் படம், அது ஹிருத்திக் ரோஷன் படம், அவ்வளோதான்.
இப்போ இந்த படம் வந்து படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு இப்போ ட்ரெய்லர் வரைக்கும் வரப்போகுது. இப்போ இந்த படம் கிட்டத்தட்ட இந்த படம் பார்த்தவர்களுடைய எப்படி இருக்குது? அவங்களுக்கு நிறைய பேர் வந்து இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்களே, அதில் என்ன மாதிரி வந்திருக்கு? ரெகுலர் ரஜினி படம் மாதிரி இருக்குதா, இல்லை இது வந்து லோகேஷ் கனகராஜ் அவரோட சாயலில் இருக்கா?
இல்லை, ரெண்டு பேருடைய மிக்சிங்காக இருக்கும். ஸோ ரஜினி சாருடைய அந்த மேக்கிங் ஸ்டைலு, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து அதில் எந்த விதமான ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு. லோகேஷ் பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சார்ட்ட நிறைய விஷயங்கள் நான் வாங்கியிருக்கணும், கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன், பட் டைம் பத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதுக்குள்ளே லோகேஷுடைய டச்சும் இதில் இருக்கும் கண்டிப்பாக. நான் ஸோ டைரக்டர் அவருடைய மேக்கிங் ஸ்டைல் ஒன்று இருக்குது. அதனால் ஆனால் இது என்னென்னா LCUக்குள்ளே வராது, அதை தெளிவாக அவரும் சொல்லிட்டார். இது one and only Rajini sir படம். பட் அதற்குள்ளே என்னென்ன தேவைகளோ பக்கா கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் ஒரு ஸ்டைலிஷ் வேணுமோ ரஜினி சாரை ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன் நான் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் கன்வே பண்ணியிருக்கார். நான்
இந்த நாகார்ஜுனாவுடைய பார்ட்டு எந்த அளவுக்கு இருக்கும் சார்? ரொம்ப கொடூரமான வில்லன், பயங்கரமான வில்லன், ஆக்ஷன் காட்சிகள்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
ஆமாம் சார், அது 100% உண்மை. கிட்டத்தட்ட இந்த படத்தை கமிட் பண்ணுறதுக்கே ஒரு 5-6 மாதம் வெயிட் பண்ணியிருக்கார் லோகேஷ் சார். கிட்டத்தட்ட ஒரு 10 டைம்ஸ்க்கு மேலே அவர் ரொம்ப திங்க் பண்ணியிருக்கார், ஃபுல் ஸ்கிரிப்டை கேட்டிருக்கார். ரஜினி சார் படம் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து அது சொல்லிட்டார், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பட் இதனுடைய கேரக்டரை பார்த்தீங்கன்னா பக்கா ஒரு வில்லன், ஒரு மாஸ் வில்லனுங்கும் போது அவர் வந்து அங்கே ஹீரோவை கலக்கிட்டு இருக்கிறவர் அவர். ஸோ லோகேஷ் வந்து நாகார்ஜுனுடைய மிகப்பெரிய எப்படி கமல் ஃபேன் சொல்கிறாரு, அவருக்கும் ஒரு ஃபேன் சொல்லி அவர் சொல்கிறார். பார்த்தீங்கன்னா உதயம் படம்லாம் பார்த்துட்டு நான் மிரண்டு போனேங்கிறார். அதெல்லாம் நாகார்ஜுனுடைய வந்து ஆக்டிங் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இதில் வந்து பக்கா ஒரு வந்து வில்லன். ஸோ அந்த கலரை மாற்றி பார்ப்போன்னு விரும்புகிறார். பட் ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லன் கேரக்டர் தான். பட் அதோடைய ஃபீல் நிறையா இருக்குது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் நாகார்ஜுனோட இந்த ஃபீல் எதற்காக மாறினார் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா. சாதாரண ஒருத்தர் வில்லனாக மாற போகிறது இல்லை. ஸோ எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டார்னா அதனுடைய ரிவெஞ்சுக்காக மாறுறார், வில்லனாக மாறுறார். ஸோ அது வந்து ரஜினி சார் சொல்லும்போது நாகார்ஜுனா பெர்ஃபெக்டாக இருக்கும், நீங்கள் அவர் ஓகேனா ஓகே அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நாகார்ஜுனாவும் ஒரு 7-8 தடவை வந்து கதை கேட்டிருக்கார், திரும்பி திரும்பி கேட்டிருக்கார். கேட்டு ஒரு 5-6 மாதம் ஆன்சர் சொல்லவே இல்லை. வில்லனாக போன இமேஜ் என்ன ஆகுறது மாதிரி. பட் கேரக்டர் வைஸ் அவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அருமையான ஒரு ரோல், பக்கா ஒரு மாஸ் வில்லன்.
சரிங்க சார். இப்போது இந்த படம் வந்து எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடுச்சு. சத்யராஜ் சாரும் ரஜினி சாரும் ஸ்க்ரீனில் வரதை பல பேரும் எதிர்பார்க்குறாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரைவலாக வருதா, இல்லை எதிர்பாராத அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட இருக்கா அந்த படத்தை?
ட்விஸ்ட்டு இருக்குது சார் படத்தில், ட்விஸ்ட்டு நிறையா இருக்குது. சத்யராஜுக்கும் ஸ்ருதிஹாசன் ரஜினிக்கும் என்ன ஒரு காம்போ, அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறமேல அவங்க பண்ணக்கூடிய படம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35-40 இயர்ஸ்க்கு அப்புறம் சேர்ந்து பேர் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு வந்து சத்யராஜும் ரஜினியும் வர்றப்பெல்லாம் பழைய ஒரு சாங்கெல்லாம் வர்றது மாதிரி எனக்கு ஒரு தகவல் வருது, அது வச்சுருக்காங்க. பட் ஒருவேளை அது தேவையில்லை, டிஸ்டர்பாக இருக்குன்னா அந்த சாங்கை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் படத்தில் ரெஃபரன்ஸுக்கு வச்சுருக்காங்க, அந்த ஒரு சாங் இருக்குது. பட் இதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரோல் சத்யராஜ். அவர் கேட்ட உடனே அவரும் ஓகேனார். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இத்தனை ஆர்டிஸ்ட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ரோலாக இருக்குமான்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பவர்ஃபுல் ரோல்.
அமீர்கானே பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ மாதிரியே கிடையாது அவர். அவர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஷூட்டை எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டிங்கன்னா படம் ஃபுல்லாக வர்றது மாதிரி இருக்கும். நீ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி படத்துக்கிட்ட ஆஃப் படத்துக்கு இது வந்து மேலே வர்றதுக்கு மாதிரியான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது உங்களுக்கு. அதை அதுவும் நல்ல ரோல். உபேந்திராலாம் பார்த்துட்டு ரஜினி சாரை பார்த்தோன்னே கண் கலங்கிட்டாராம். பல வருடங்களுக்கு பிறகு பார்க்குறது. நான் ஒரு அதாவது உபேந்திரருடைய ஸ்டேட்மெண்ட்டே நான் வந்து ரஜினி சாரை ஒரு ஆன்மீக குருவாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய ஸ்டேட்மெண்ட். கண்ணு கலங்கி அழுதுருக்கார் Rajini sir first day shooting வந்து பார்க்கும்போது ரஜினி சார் கட்டி பிடிச்சி பேசியிருந்தார். ஸோ அதனால் ரஜினிங்கிற அந்த ஒரு பிம்பம் வந்து மிகப்பெரிய வந்து உயரத்தில் இருக்குது. அதன் கூட இருக்கிறவர் எல்லா பேருமே வந்து நல்லா வரணுங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. நல்ல எல்லாருக்குமே நல்ல கேரக்டர். சுபேந்திராலும் நல்ல பவர்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு மேட்ரு.
ஓகே சார், இப்போது லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் வந்து சேர்ந்து ஒரு படம் ஹீரோவாக பண்ண போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி சாரும் எதிர்பார்க்குறாரு, அடுத்த ஒரு சினிமாவில் வந்து ஒரு பெரிய அளவில் ரவுண்ட் வர போகிறாங்க லோகேஷும் அனிருத்தும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அனிருத்தும் லோகேஷும் ஒரு படம் பண்ணுறது சன் பிக்சர்ஸ் பிளான் பண்ணி அன்பறிவு மாஸ்டர் தான் பண்ணுறது மாதிரி எல்லாமே பக்கா பிளான் பண்ணி போச்சு. பட் அது சின்ன சின்ன காரணங்கள்னால பண்ணலை. ரெண்டு பேருமே இப்போ சோலோ ஹீரோவாக பண்ணுறதுக்கு மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒன்று ட்ராவல் ஆகுது. அனிருத் ஒரு ஹீரோ ஒரு வாய்ப்பு ஒன்று அவர்கிட்ட இருக்குது அப்படி, பட் எப்போ பண்ணுவான்னு தெரியாது. பட் இப்போ வந்து நம்ம லோகேஷ் சார் வந்து நம்ம அக்டோபர்லேருந்து அவர் பண்ணக்கூடிய படம் வந்து இது ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. கூலி டோட்டலாக எவ்ரி திங் எல்லாமே முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கார். இப்போ ப்ரொமோஷனில் இருந்துகிட்டு இருக்கார். அருண் மாதேஸ்வரன் ஒரு டேரக்டர், அவர் ப்ரூவ் பண்ண ஒரு டேரக்டர். இளையராஜாவுடைய பயோகிராஃபி பண்ணுறதுக்காக ஒரு 2 வருஷம் கடுமையாக உழைச்சார். அவர் ஊரில் பண்ணபுரத்தில் போய் படுத்து எந்திரிச்சு எங்கே பண்ணாருன்னு நான் ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி எடுத்திருக்கார். பட் அது சில காரணங்களால தனுஷ் ஐயரை வச்சு தான் பூஜையெல்லாம் போடப்படும், அதாவது ரொம்ப ரிச்சாக போடப்பட்ட ஒரு விஷயம். பட் சில காரணங்களால் அது வந்து இதை பண்ண முடியல, அப்படி வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த பீரியட் அப்போ தான் லோகேஷும் அவரும் ரெண்டு பேரும் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், வாடாபடா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அப்போது அருண் மாதேஸ்வரன் டக்குனு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறாரு. லோகேஷ் ஒன்று ஹீரோ வச்சு நான் பண்ணுறேன்ட்டு. ஹீரோவுக்கு கேமரா பின்னாடி இருந்து பல ஹீரோக்களை வந்து அது இது வேணும் அது வேணும்னு போட்டு அவங்களுடைய ஸ்டைலை வந்து வேறு மாதிரி கொண்டு வந்த ஒரு லோகேஷ் இப்போ கேமராவுக்கு முன்னாடி வர்றாரு. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, பட் என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட். அதான் கேமரா பின்னாடி இருந்து ஏன்னா ஒரு டெக்னிக்கலாக நீங்கள் பண்ணும்போது அவங்களுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். கேமராவுக்கு முன்னாடி வரும்போது அந்த நர்வஸ் வரும். ஏன்னா ஆக்டிங் சாதாரண விஷயம் கிடையாது சார். நீங்கள் ரஜினி சார்லாம் இப்படி பண்ணுற நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் அவர்கிட்ட. அப்படிலாம் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு லோகேஷ் சொல்கிறார். அது ரஜினி சார்ட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள் தேவை எடுத்திருக்கேன், கமல்கிட்ட இருந்து எடுத்திருக்கேன், விஜய் கிட்ட இருந்து எடுத்திருக்கேன், எல்லா கலந்து தான் நான் பண்ண போகிறேன், இப்போ ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். அது வந்து ரொம்ப அருமையான ஒரு ஸ்கிரிப்ட். அருண் மாதேஸ்வரன் வந்து லோகேஷ் நீ தாண்டா அதை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அக்டோபர்லேருந்து அதை ஷூட்டிங். இப்போ சோலோ ஹீரோவாக போகிறாங்க. அதை அந்த படம் வேறு லெவலில் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து ரஜினி சாருடைய பயோபிக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு. அதில் நடிக்கிறதாக இருக்குதா இல்லை வந்து அது ஒரு புத்தகமாகவே வருமா?
இல்லை, அவங்க நடிக்க மாட்டாங்க சார். எப்போவுமே நீங்கள் வந்து ஒருத்தருடைய சுயசரிதை இருக்கும்போது அவங்களுடைய டோட்டல் எந்த லிமிட்லேருந்து ஒரு ரேஞ்சு வந்தாங்களோ அதற்குள்ள விஷயங்கள் எல்லாமே இருக்கும், எல்லாம் தம் பண்ணுவாங்க. அதை வந்து சார் எழுதிட்டுருக்காங்க. அதுக்கு டைரக்ஷனுக்கு ஏகப்பட்ட பேர் காம்படிஷன். பி வாஸ் ஒரு பக்கம் நான் பண்ணுறது ரெடியாக இருக்கேன்றாரு, சங்கர் ஒரு பக்கம் நான் ரெடியாக இருக்கேன்றாரு. பட் இது யார் பண்ணுவான்னு தெரியாது. இப்போ லோகேஷும் எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணலாம், பட் ஆனால் அவருடைய சுயசரிதை பண்ணுற அளவுக்கு நான் வந்து ஒரு டேலண்ட் பர்சன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அவருடைய சஜஷன் என்னென்னா, தியாகராஜன் குமார ராஜான்னு ஒரு டைரக்டர் இருக்கார். பட் அவர் வந்து பியூட்டிஃபுல் எக்ஸலண்ட் ஷார்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் அவர். பட் அவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு இவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போது ரஜினி சாருடைய அந்த சுயசரிதை இருக்கு இல்லைங்களா, அதில் நிறைய விஷயங்கள் உண்மையை போட்டு உடைக்கிறார். எப்பயுமே ரஜினி சார் வந்து நான் இதை கேட்டு பண்ணுறேன், இதை கேட்டு பண்ணுறேன், பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். பாஷா டைலாக் அதான். இப்போ ரஜினி சாருடைய சுயசரிதையே மனசு என்ன சொல்லுதோ அதை பேனால் எழுதிட்டு இருக்காரு இப்போ. ஸோ அது வந்து நிறைய விஷயங்கள் அதில் வந்து அவருடைய ரைட்டப்பில் வருது. ஸோ அவருடைய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, தெரியாத விஷயங்கள் எழுதுறார். ஏன்னா நான் உண்மையை எழுதணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்னாரு. எழுத ஆரம்பிச்சிட்டார், உண்மையை எழுதுறார்.
ஓகே சார், நம்ம கூட நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக வந்து கூலியை பற்றி இதை விட இன்னும் டீட்டெயிலான விஷயங்களை வந்து பார்ப்போம் சார். நன்றி.
நன்றி சார்.